Hi friends, happy new year. வாங்க முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நியூ இயர் எப்படி போச்சு? வாங்க முருங்கைக்கீரை துவையலுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் 2-2.5 ஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற வரலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் கூட கடலைப்பருப்பு இருந்தால் கூட ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் போடல கடலைப்பருப்பு, எனக்கு உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டால் போதும். ஸோ ஒரு 15 சின்ன வெங்காயம் இருக்கும், உரித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 பல் பெரிய பல் பூண்டு பல்லாக இருந்தது, நாட்டு பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு 4 பல் போட்டுக்கோங்க உரித்து. இதையும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு சின்ன பீஸ் புளியை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதக்கி விடலாம். ஒரு 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டு தான் இப்போ இந்த துவையல் செய்ய போகிறோம். ரசத்துக்கு அருமையாக இருக்கும், சாம்பாருக்கு கூட சூப்பராக இருக்கும். ஏன் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். நான் ஒரு தேங்காவை உடச்சி முழுசாக அரை மூடி ஃபுல்லாக துருவாமல் கீனி கட் பண்ணி போட்டிருக்கேன். எனக்கு துருவுறதுக்கு ரொம்ப லேசியாக இருந்துச்சு. ஸோ அதனால் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சீக்கிரமாக வேலை முடியும்னு சொல்லிட்டு. இந்த முருங்கைக்கீரை துவையல், முருங்கைக்கீரை சட்னி, முருங்கைக்கீரை குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், பச்சை மிளகா ஒரு 7லேருந்து 8 எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் பச்சை மிளகா காரம் சொல்லவே வேண்டாம், நான் எல்லா வீடியோலேயும் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் நான் ஒரு 7-8 போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு 5, 4 அப்படி கூட போட்டுக்கலாம். ஓகே, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து நம்ம வாரத்தில் 2 வாட்டி சேர்த்துக்கிட்டோன்னா ஹாஸ்பிட்டலே போக வேண்டாங்க. நான் ஷூரிட்டி தரேன், ஹாஸ்பிட்டலே போக வேண்டாம். ஸோ முருங்கைக்கீரைலாம் நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. முருங்கை மரம் வாசலில் இருந்தால் ஒன்றும் இருக்காதுன்னு. அது அப்படி இல்லைங்க. ஒரு முருங்கை மரமும் ஒரு பசுமாடும் இருந்துச்சுன்னா அன்னைக்கு அவன் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா அந்த முருங்கைக்கீரையை அந்த வெண்ணெயிலேயே துவட்டி கூட சாப்பிட்ருவாங்க. அதாவது இது சும்மா இந்த மாதிரி பொரியல் பண்ணி எதுவுமே இல்லைனாலும் உப்பு போட்டு. ஸோ 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, எல்லாமே எங்கள் வீட்டில் இருந்தது தான். ஸோ இதை எல்லாத்தையும் அப்படியே நல்லா வதக்கிடலாம். முருங்கை மரம் வாசலில் வச்சா ஒன்றும் இல்லாமல் போவான் அப்படின்னு சொல்கிறது எதுக்குன்னா, அவன் நோய் நொடி இல்லாமல் போவான் அப்படின்னு சொல்கிறது தான். சாகிற வரலையும் அவனுக்கு நோய் நொடியே வராது அப்படிங்கிறது தான். அதை தான் வந்துட்டு எல்லாரும் மாற்றி ஒன்றும் இல்லாமல் போவானா, நம்ம வீட்டில் எதுவுமே இல்லாமல் வெறுமனே சாப்பாட்டு கூட இல்லாமல் செத்துருவான் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்படி இல்லை, ஒன்றும் இல்லாமல் போவான் அப்படிங்கிறது நோய் நொடி இல்லாமல் சாவுவான். சாகிற வரலையும் நோய் நொடியே இருக்காது அப்படின்றது தான். ஓகே, இதை தான் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, அந்த பக்கம் நான் அந்த முருங்கைக்கீரை தண்டுலாம் இருந்துச்சு இல்லையா, காம்பெல்லாம், அதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு ஜஸ்ட்டு இம்மீடியட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது வெங்காயம் தக்காளிலாம் போட்டால் சூப் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வெறும் தண்டு தானே போட்டிருக்கோம், கீரை போடல. ஸோ அதனால் என்ன செஞ்சேன், அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் உப்பு பெப்பர் போட்டு குடிச்சிட்டேன் நான். ஸோ இதை நல்லா வதக்கலாம் வாங்க. வதக்கிட்டு ஆறுற வரலையும் நம்ம என்ன அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். முருங்கைக்கீரை பச்சையாக இருக்க போது பார்த்துக்கோங்க. ஸோ இந்த தண்டெல்லாம் கொதிக்க வச்சோம் இல்லையா, காம்பெல்லாம், அதை வடிகட்டி கொஞ்சம் பெப்பர் போட்டு நான் குடிச்சிட்டேன். முருங்கைக்கீரை ஆறட்டும்னு சொல்லிட்டு. ஸோ இதை குடிச்சிட்டு அது ஆறின உடனே நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் அதை அரைச்சிக்கலாம். ஓகே வாங்க, இந்த மாதிரி வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை தட்டிட்டு போட்டிருக்கலாம், நான் தட்டிட்டு போடலை, எனக்கு வேலை இருந்துச்சு, அதனால் நான் தட்டில் அப்படியே காம்பு கொதிக்க வச்சு போட்டுட்டேன். சரி வாங்க, ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க, அரைச்சிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு அரைக்கும் போது. ஓகே,
மம்மி, தொட்டுக்க இல்லையே. தொட்டுக்க இல்லை.
ஒரு நிமிஷம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ நல்லா அரைச்சிட்டேன். சூடாக ரைஸ் வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. நெய் வந்து உருக்கலை, அப்படியே கெட்டியாக இருக்குது, திட்டாதீங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். சாதம் நல்லா சூடாக தான் இருக்குது. ஸோ நான் பிசையும் போதே மெல்ட் ஆகிடும். ஸோ அதனால் சூடாக இருக்குது, பயங்கர சூடாக இருக்குது சாப்பாடு. ஸோ இப்படியே வெறும் ஒன்றுமே குழம்பே வேணாங்க, இப்படி சமைச்சு சாப்பிட்டுடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். முக்கியமாக என் பொண்ணுக்கும் என் பிள்ளைக்கும் இந்த துவையல் ஐட்டம்ஸ் என்ன செஞ்சாலும் பிடிக்கும். தேங்காய் துவையல் பண்ணுவேன், பருப்பு துவையல் பண்ணுவேன், முருங்கைக்கீரை துவையல் பண்ணுவேன், கருவேப்பிலை துவையல் செய்வேன், கொத்தமல்லி துவையல் செய்வேன். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டே இருப்பேன். அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க வீக்கு ஃபுல்லாக. Thank you so much. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை ஆலில் போட்டுக்கோங்க. Thank you, bye bye. Happy new year friends.